நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சில பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாடல்களை எயிட்டிஸில் நைன்டிஸில் வந்த பாடல்களை வந்து படங்களில் யூஸ் பண்ணி கைத்தட்டல்கள் பெறது வந்து சாதாரண விஷயமாயிடுச்சு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவோட சாங்ஸை வந்து பயன்படுத்திட்டே இருக்காங்க. அதில் ஒரு பெரிய பிரச்சனை, அவர்கிட்ட காப்பிரைட் வாங்கவே இல்லை, அவர்கிட்ட அனுமதி வாங்கவே இல்லை, ஒரு கர்டசிக்காக வச்சு அவருக்கு மரியாதை நிமித்தமாக போய் சந்தித்து அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவன் பார்த்துட்டு தான் இருந்தோம். அதை நிறைய பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம good bad ugly இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட சாங்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது குறித்து இளையராஜாவின் தம்பியும் இசை அமைப்பாளருமான கங்கை அமரன் கடுமையான ஒரு தாக்குதலை நடத்தினார். ஒரு மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா good bad ugly director வந்து பார்த்தீங்கன்னா மோசம், ஏயா நீங்கள் வந்து எங்கள் பாட்டை எங்கள் அனுமதி இல்லாமல் ஏயா யூஸ் பண்ணுறீங்க, இத்தனைக்கும் ஏழு கோடி சம்பளம் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டரை புக் பண்ணிக்கிங்களே, அவங்ககிட்ட இந்த சாங்கை கேட்க முடியுதா, அவனால் போட முடியல, எங்கள் சாங்கை தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் எதுக்கு அவனுக்கு ஏழு கோடி சம்பளம் கொடுக்குறீங்க, அது வந்து ajith படம் கிடையாது எங்கள் படம் அப்படின்னு ரொம்ப கடுமையான தாக்குதல் நடத்தினார். அதாவது அவர் நியாயமாக கேட்க வேண்டியது good bad ugly படத்தின் இயக்குனர் aadhick ரவிச்சந்திரன் தான். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஜிவி பிரகாஷை எதுக்கு வம்பு இழுத்தாரு? ஜிவி பிரகாஷ் அந்த சாங்ஸை போட்டாரு இல்லையா? ஸோ ஜிவி பிரகாஷால இந்த மாதிரியான சாங்ஸை தர முடியல அப்படின்லாம் சொல்லி தாக்குதல் நடத்தினாரு. இது குறித்து இப்போ நடந்த ஒரு விழால தயாரிப்பாளர் தேனப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரனுக்கு மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு சவுக்கடியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்றாருன்னா, கங்கை அமரன் பேசும்போது ஜிவி பிரகாஷுக்கு எதுக்கு ஏழு கோடி சம்பளம் கொடுத்தீங்க, அவரால் இந்த சாங்கெல்லாம் போட முடியல அப்படிலாம் கேட்கிறாரு. ஜிவி பிரகாஷ் ஏழு கோடி சம்பளம் வாங்குறது உங்களுக்கு என்ன அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குதா? சினிமா இண்டஸ்ட்ரியில் மிக சில நல்லவர்களில் ஜிவி பிரகாஷ் ஒருத்தர். எத்தனையோ முறை பட ரிலீஸுக்காக அவர் சம்பளத்தை வந்து பல லட்சங்களை பல கோடிகளை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷன் தான் ஜிவி பிரகாஷ். அப்புறம் நீங்கள் சொல்றீங்க ஜிவி பிரகாஷ் என்னமோ உங்க இளையராஜாவோட சாங்ஸை பயன்படுத்த மாதிரி ஜிவி பிரகாஷ் பயன்படுத்த கிடையாது, அது இயக்குனரோட விருப்பம், அது ஜிவி பிரகாஷுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் இயக்குனர் தான் கண்டிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாங்ஸை யூஸ் பண்ணுறாருன்னு குற்றம் சாட்டுறீங்கல்ல, அதே தான் பிதாமகன்கிற ஒரு படத்தில் இளையராஜாவும் எம் எஸ் விஸ்வநாதனோட சாங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு. அப்போ இளையராஜாவுக்கு மியூசிக் பண்ணவே தெரியல அப்படின்னு சொல்லுவீங்களா? இளையராஜாவுக்கு கொடுத்த சம்பளம்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி தரமான ஒரு சவுக்கடியை வந்து கொடுத்துருக்காரு தேனப்பன். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தேனப்பனோட இந்த கருத்துக்கு பயங்கரமான பாராட்டுகளும் ஆதரவுகளும் குவிந்து வருகின்றன. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.